ஷீலா, எந்திரிப்பா எந்திரி. நிறைய பேர் வந்து ஷீலாவை லைவுக்கு கூட்டுவாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அன்றைக்கி லைவ் கூட கூப்பிட்டு வந்திருந்தேன். லைவில் கூட அவங்களால உட்கார முடியாமல் லைவ்லேயே வாமிட் எடுத்துட்டாங்க. அதனால் சரின்னு சொல்லி கொஞ்ச நாள் வீடியோஸ் போடலை. கொஞ்சம் உடம்பு சரியானதுக்கப்புறம், கொஞ்சம் தேறினதுக்கப்புறம் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போது ஷீலாவுக்கு கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல. பட் ஆனால் இன்னும் ஆப்ரேஷன் பண்ணல. நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க, ஷீலாவுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சா, நல்லா இருக்காங்களா அப்படின்னு. இன்னும் ஆப்ரேஷன் அவங்களுக்கு பண்ணல. இன்னும் கொஞ்சம் பணம் ரெடி பண்ண வேண்டியிருக்கு. அட்மிட் பண்ணும்போது ஆப்ரேஷனுக்குள்ள பணத்தை கட்டிட்டு அட்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் பணம் இன்னும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். உள்ளே தான் தூங்கிட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பெரியம்மா என்ன பண்ணுறீங்க?
கீரை இருக்கிற சாமி.
என்ன சமையல்?
கீரையும் வாழைத்தண்டு பொரியலுமா.
வாழைத்தண்டு பொரியல் எதுக்கு?
ஷீலாவுக்கு கல் இருக்குன்னு சொன்னாங்களா, அதனால் வாழைத்தண்டு பொரியல் சாப்பிட்டா நல்லா இரு, வலியெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும்னு சொன்னாங்க. பக்கத்தில் அதை அரிஞ்சிட்டு இருக்கிறேன்.
பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கீங்க.
அது பொரியலுக்கு.
வாங்க. ஷீலா, ஷீலா, எந்திரி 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 எந்திரி. எந்திரிப்பா எந்திரி. எழுந்திரி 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 எழுந்திரி. இப்படி திரும்பி உட்காரு. சரி சரி சரி. நிறைய பேர் வந்து ஷீலா கிட்ட பேசணும்னு சொல்லியிருந்தீங்க. ஃபோனில் பேச முடியலையான்னு ரொம்ப வருத்தப்பட்டீங்க. ஷீலா வந்து தூங்கிட்டு இருக்கும்போது ஓகே, அவங்கள தூக்கத்துலேருந்து எழுப்புனா அவங்களுக்கு இருமல் ஸ்டார்ட் ஆகுது. பேச ட்ரை பண்ணால் இருமல் வருது. அதனால தான் நிறைய பேரை நான் பேச வைக்கல. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அன்றைக்கே எல்லோரும் லைவில் உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்கல்ல, நீ லைவ்லேயே அன்றைக்கி வாமிட் எடுத்துட்ட, அதனால் லைவ் அன்றைக்கி கட் பண்ணிட்டோம். உன்னை பொறுமையாக ஷீலாவுக்கு உடம்பு சரியானதுக்கப்புறம் நீங்கள் காட்டுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ பரவாயில்லல்ல உனக்கு உடம்பு?
ஆப்ரேஷன்
ஆப்ரேஷன் வந்து 2 நாளில் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன டேட்லாம் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்ண வேண்டியிருக்குல்ல. ஆப்ரேஷன் பண்ணால் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் மெடிசன்லாம் இருக்கும், ரூமுக்கு கொடுக்கணும், டேப்லெட்ஸ் எல்லாம் வாங்கணும்.
அமௌண்ட்டு ரெடி.
அமௌண்ட் கொஞ்சம் இன்னும் ரெடி பண்ண வேண்டியிருக்கு. கையில் வந்து 18,000 ரூபா இருக்குது. அதனால் 45,000 ரூபா வேணும். அது போக எக்ஸ்ட்ரா ஒரு 10,000 15,000 கையில் வச்சுக்கிட்டு தான் ஆப்ரேஷன் பண்ண முடியும்.
பசிக்குது.
சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு அவங்க. சரியா? மணி 12 தான் ஆகுது. இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணு, சரியா? அவங்க கீரை பொரியல், வாழைத்தண்டு பொரியல் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரியா? வாழைத்தண்டெல்லாம் சாப்பிடணும். உனக்கு கிட்னி ஸ்டோன் வேறு இருக்குதுன்னு சொன்னாங்கல்ல, அதனால அது கரையிறதுக்காண்டி வாழைத்தண்டு ஜூஸ்லாம் கொடுப்பாங்க. சாப்பிடு, சரியா? அங்கே பார்த்து பேச. உங்கள்கிட்ட அவங்க நிறைய பேர் பேசணுன்ட்டு இருந்தாங்க. உன்னால் அப்போ பேசவும் முடியலை. வாமிட் வேறு எடுத்துட்ட.
நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, கால் பண்ணி கேட்டிருக்கீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
அன்றைக்கி லைவில் பேச முடியல.
அன்றைக்கி லைவில் பேச முடியல. இப்போ ஓரளவு உடம்பு பரவாயில்ல. இன்னும் ஆப்ரேஷன் பண்ணல. பணம் இன்னும் ரெடி ஆகலைன்னு அம்மா சொல்கிறாங்க. ரெடி பண்ணிவிட்டு ஆப்ரேஷன் பண்ணணும். நிறைய பேர் உதவி பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
உங்களுடைய வந்து நீங்கள் எனக்காக வந்து வேண்டியிருக்கீங்க. நிறைய பேர் ஒவ்வொரு ஒவ்வொரு சாமி கும்பிட்றவங்க எல்லோரும் சாமிக்கிட்ட வேண்டியிருக்கீங்க.
போன ஞாயிற்றுக்கிழமை வந்து சர்ச்சில் உனக்காக ஸ்பெஷல் ப்ரேயர் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரியா? நிறைய நீ அப்போ சொன்னாலும் நீ கேட்குற மைண்ட் செட்டில் இல்லை, அந்தளவுக்கு உடம்பு முடியாமல் இருந்த. நீ எழுந்திரிச்சதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். சரியா? நிறைய பேர் அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை உனக்காக வேண்டிக்கிறாங்க. சரியா? நீ எப்படி இருக்க, என்ன பண்ணுற, நல்லா இருக்கியா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரொம்ப ஆவலாக இருக்காங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். ஏன்னா உடம்பு முடியாதப்ப வீடியோ எடுக்கவே வேண்டாம்னு நினச்சோம். உடம்புலாம் சரியானதுக்கப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம், அது வரைக்கும் வேண்டாம்னு நினச்சோம். ஆனால் நிறைய பேர் கேட்குறாங்க. ஒருத்தர்கிட்டையும் தனித்தனியாக போய் என்னாலையும் சொல்ல முடியல, உன்னாலையும் சொல்ல முடியல. ஃபோன் இப்போ என் முன்னாடி என் பக்கத்தில் என்கிட்ட இருந்தது, நான் அட்டன் பண்ணி பேசினேன். இப்போ உங்ககிட்ட இருக்குது, உன்னால் எந்திரிச்சு பேசவும் முடியல, பண்ணுற மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணவும் முடியல. அதனால் லைவ்லேயே சொல்லிடலாம் அப்படின்னு தான் அந்த வீடியோ எடுக்கிறோம். ஒருத்தருக்கு கஷ்டம் வரும்போது தான் அவங்க மேலே எத்தனை பேர் பாசமாக இருக்காங்க, அன்பாக இருக்காங்க அப்படின்னு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஷீலாவுக்கு கஷ்டம் வரும்போது தான் ஷீலாவுக்கு நல்லாவே தெரிஞ்சுது சொந்தக்காரங்க யாருமே வந்து நிற்க மாட்டாங்க அப்படின்னு. அது முன்னாடியே தெரியும், இருந்தாலும் அந்த கஷ்ட சூழ்நிலையில் கூட வந்து நிற்கலை.
சொந்தக்காரங்க வந்து எங்களை தவிர எல்லாருமே பணக்காரங்க தான், வசதியாக தான் இருக்கிறாங்க. நாங்கள் தான் இருக்கிறோம். ஆனால் பரவாயில்ல.
சொந்தக்காரர் இல்லாட்டி என்ன சாமி, இத்தனை ஜனங்க உனக்கு பத்தலையா மக்கள்?
நான் சொல்கிறேன், சொந்தக்காரங்க வேண்டாம், சொந்தக்காரங்க இனி எங்களுக்கு வேண்டாம்.
அதான் சொந்தக்காரர் அதுக்கு இத்தனை ஜனங்க இருக்கிறாங்க, இத்தனை குழந்தை கேட்குறாங்க, அழுக வேண்டாங்கிறாங்க, சந்தை சாப்பிடுங்கிறாங்க.
ஏன்னா அவங்களுக்கு எவ்வளோ நான் பண்ணிட்டேன்.
ஒரு நாளைக்கு 10 தடவை கூட ஃபோனு, நைட்டு வர ஃபோன் பேசுகிறேன். அவங்களுக்கு தானே நன்றி சொல்லணும். என்ன சொந்தக்காரர் வேண்டாம். பாருங்க செல்லக்குட்டிகளா, மேரிமா பேசுகிறேன். நீங்களே இப்போ தான் சொந்தக்காரெல்லாம் எங்களை தூக்கி ஒதுக்கிட்டாங்க. இருந்தாலும் இந்த ஓட்டை வீட்டில் இருந்தால் கூட நாங்கள் சந்தோஷமாக இப்போ இந்த பிள்ளைய வச்சுட்டு இருக்கிறோம். வாழ்க்கை நாட்டு வைத்திய வலிக்கு வேண்டி நான் கொடுத்துட்ருக்குறேன். எப்போ பணம் வருதோ அப்போ பண்ணிக்கலான்ட்டு. அப்புறம் என்ன செய்ய முடியும் சாமி?
நிறைய பேர் வந்து ஷீலாட்ட வந்து அந்த வணக்கம்ன்ற வார்த்தை கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றீங்க. பட் ஆனால் இப்போ அவங்களே ஆசைப்பட்டாலும் அதை சொல்கிற நிலைமையில இல்லை.
ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, பட்டாம்பூச்சியாட்டம் திரிஞ்ச புள்ள இப்போ இப்படி ஆயிருக்குது, பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. உண்மைதான். அவங்க அந்த வார்த்தை வந்து அவங்க மனசுலேருந்து வந்திருக்கு. நான் நல்லா தான் இருந்தேன், ஆடிட்டு பாடிட்டு இருந்தேன். எனக்கு டான்ஸ் வரலினாலுமே தெரிஞ்சது ஆடுவேன். ஆனால் அந்த கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. என் மேலே எவ்வளோ அன்பு வச்சு அந்த கமெண்ட்ஸ் அவங்க போட்டிருப்பாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். சாப்பாடு
அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க பாரு, அங்கே பாரு.
ஆகுது.
அரிசி எதுக்கு வறுக்கிறீங்க?
உளுந்து வறுக்கிறேன் வாழைத்தண்டுக்கு. வாழைத்தண்டுக்கு உனக்கு தான் இரு. பசி வந்து இந்த குக்கர் சாப்பாடு ஆகுது.
பசிக்குது.
உனக்கு பசிக்குதா இந்த வயிற்றுக்கு?
இப்போ தான் அதுக்கு பசியே வந்திருக்கு. உடம்பு முடியாமல் இப்போ கொடுத்தா கூட சாப்பிடாது, துப்பிடும். இப்போ பசிக்குது, சாப்பாடு தான்னு கேட்குது. அந்த அளவுக்கு உடம்பு இப்போ பரவாயில்ல. சரி வா, கமெண்ட்ஸ் பார்க்கலாமா? கவலைப்படாதீங்க அண்ணா, அண்ணா அக்காவை பார்த்துக்கங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சீக்கிரமாக பழைய ஷீலாவை திரும்பி வாங்க அப்படின்றாங்க. பழைய ஷீலாவை சீக்கிரமாக திரும்பி வாங்க அப்படின்றாங்க. ஹரிணின்றவங்க சரியாகிடும் அண்ணா, அக்கா, நாங்கள் ப்ரே பண்ணிக்கிறோம் உங்களுக்காக அப்படின்றாங்க. ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு கேமரா எடுக்கிறது யார், அவங்களுக்கு அவன் வந்து இங்கே கொடுங்க கேப்டனை கொடு. அவன் வந்து ஒரு சின்ன பையன். எங்களுக்கு ஷீலாவுக்கு உடம்பு முடியலன்றதுனால ஊர்லேருந்து வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான். உங்களுக்கு கேமரா எடுக்கிறது யார்? அவனுக்கு பேதி பிடுங்கும்ன்றீங்க. பாவம் அந்த பையன்.
நான் பிளான் பண்ணி வர வச்சு.
அப்படிலாம் சொல்லாதீங்க செல்லக்குட்டியா, பால் வடிஞ்ச முகத்தை பாருங்க. உங்கள்கிட்ட தான் நான் அவனை சின்ன.
ஷீலாவுக்கு உடம்பு முடியலன்றதுனால ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்திருக்கான். நானும் மேரியம்மாவும் இல்லாத நேரத்தில் அவன் தான் ஷீலாவை பார்த்துக்கிட்டான். அடுத்த வீடியோவில் இந்த வீடியோ கீழே பண்ணுற கமெண்ட் எல்லாத்தையுமே நாங்கள் ரீட் பண்ணுறோம். நிறைய பேர் அவங்க கமெண்டை ரீட் பண்ணலன்னு வருத்தப்பட்டிருக்காங்க. அடுத்த வீடியோவில் இந்த வீடியோ கீழே நீங்கள் போடுற கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் ரீட் பண்ணி அடுத்த வீடியோ ஒரு வீடியோ போடுறோம். சரியா? நீ படுத்துக்கோ. சரியா? சாப்பாடு ரெடியானோடனே நான் வந்து ஊட்டி விட்றேன், படுத்துக்கோ. சரி, நாங்கள் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஷீலாக்கு இன்னும் உடம்பு சரியானதுக்கப்புறம் ஆப்ரேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறப்ப நாங்கள் கண்டிப்பாக வீடியோஸ் போடுறோம். இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுற எல்லாத்தையுமே நாங்கள் ரீட் பண்ணி ஒரு கமெண்ட் ஒரு வீடியோ போடுறோம். சரியா? சரி, ஓகே. அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும். இதுக்கு மேலே அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம். பாய்.